ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். முருகர் இன்னைக்கு என்ன அருள்வாக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? முருகர் சொல்லும் அருள்வாக்கு என்ன, முருகர் என்ன அருள்வாக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். வேலை தேடி கஷ்டப்படுபவர்கள், வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் முருகனின் வேலுக்கு வியாழக்கிழமை பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களில் யாராவது நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க, ஒரு நல்ல வேலையை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இருக்கிற வேலையிலேருந்து மாறணும் அப்படின்னு ஏதாவது வேலை தொடர்பாக உங்களுக்கு எண்ணங்கள் இருக்குது, யோசனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமையில் முருகரோட வேலுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபடுறது நீங்கள் எதிர்பார்த்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இருக்கிற வேலையை விட்டு மாறலாம், இல்லை நல்ல இதை விட நல்ல வேலை கிடைக்கணும், அந்த மாதிரியான எண்ணம், அந்த மாதிரியான யோசனையில் இருக்கிறவங்க வியாழக்கிழமைகளில் முருகரோட வேலுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க முருகப்பெருமான். ஓகேங்களா? Thank you.